வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்தல் நலமாகும். கும்பராசி பலன். பொதுவாக இந்த வாரம் கும்பராசிக்கு முதல் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதாலும் தங்களின் உடல்நலக் குறைவு காரணமாகவும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை குறைய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் உங்களின் உயர்ந்த நிலைமையை பிடிக்க முயற்சி செய்ய தொடங்கியவுடன் உங்கள் பதட்டம், அவநம்பிக்கை யாவும் மறைந்துவிடும். மேலும் நீங்கள் பல சிக்கல்களால் சூழப்பட்டிருப்பதாக நினைத்து உங்கள் மனம் எப்படி ஏமாற்றப்பட்டது என்பதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். ஆகையால் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி தொடர்ந்து விழிப்புணர்வு இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த வாரம் இந்த கும்பராசி மக்கள் பணத்துடன் தொடர்புடைய எந்த ஆபத்து தரும் முடிவையும் எடுக்க தேவையில்லை. கும்பராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்திருப்பதால் பல மூலங்களிலிருந்து கும்பராசி மக்கள் நிதி பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் எந்த ஒரு நிதி சார்ந்த முதலீட்டையும் செய்வதற்கு முன்பு நீங்கள் அது சார்ந்து உங்களை நுட்பமான அறிவை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் சமூகத்தின் பல பெரிய மனிதர்களை சந்திக்க முடியும். அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையை இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காரணம், நீங்கள் வாழும் சமுதாயத்தில் தாங்கள் உயர்ந்த பதவியுடன் குடும்பத்தின் மரியாதை மற்றும் கண்ணியம் பெற இந்த சந்திப்பு உங்களுக்கு உதவும். முன்பு தாங்கள் செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்பலாம். இருப்பினும் நீங்கள் உங்கள் பங்குதார கூட்டாண்மையில் வியாபாரம் செய்தால் உங்கள் கூட்டாளிகளிடமிருந்து சில எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் சரியாக பயன்படுத்த முடியாமல் போய்விடுவதற்கும் சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆகவே எதிலும் கவனமுடனும் எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வெற்றி உங்கள் கைகளில். இந்த வாரம் கும்பராசி மாணவர்களின் வாழ்க்கை வரைபடம் உயரத்தை தொடும் அளவில் இருக்கிறது. இதற்கு நீங்கள் பெறும் வெற்றிக்கு உங்கள் ஈகோவும் முக்கிய காரணமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் சில கூடுதல் அகங்காரங்கள் தோன்றக்கூடும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த அகங்காரை தூர வைத்து உங்களை பற்றி நீங்கள் எந்த முடிவுக்கும் வருவதையும் தவிர்க்க வேண்டும். உங்களை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறலாம். அகங்காரத்தை ஈகோவையும் எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வையுங்கள், யாவும் நலமாகும். இந்த வாரம் பரிகாரம் என்பது உங்களுக்கு விநாயகப் பெருமானை வணங்கி கேதுவையும் வணங்கி வருவது அவங்களுக்கு நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.